நடிகர் நாசர் இந்திய சினிமாவில் பல மொழிகளில் குணச்சித்திர கதாபாத்திரங்கள் மற்றும் வில்லன் வேடங்களில் நடித்து புகழ் பெற்றவர். இவருக்கு மொத்தம் 3 ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். இதில் இவரது இரண்டாவது மகனான ஃபைசலுக்கு கடந்த 2014ஆம் ஆண்டு மிகப்பெரிய விபத்து நேரிட்டது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நாசரின் மகன் ஃபைசல் 14 நாட்கள் கோமா நிலையில் இருந்திருக்கிறார். 15வது நாள் அவர் கண் விழித்த போது அவர் வாயிலிருந்து ஒரு பெயரை மட்டும் உச்சரித்திருக்கிறார். நாசர் உட்பட குடும்பத்தினர் அனைவரும் உற்று கவனித்த போது அவர் உச்சரித்த பெயர் நடிகர் விஜயின் பெயராம். காரணம், நாசரின் மகன் விஜயின் தீவிர ரசிகராம். மகன் கண்விழித்து விட்டான் என்ற மகிழ்ச்சியில் விஜய் வீட்டிற்கு சென்ற நாசர் மகனின் நிலையை பற்றி எடுத்து கூறியிருக்கிறார். நாசரின் மகன் ஃபைசலின் ஆழமான அன்பை புரிந்து கொண்ட விஜய் நேரடியாக மருத்துவமனைக்கு சென்று அவருக்கு ஆறுதல் கூறியிருக்கிறார். இது குறித்து உருக்கமாக பேசிய நாசர், எனது மகன் இப்போது உயிர் பிழைத்திருக்கிறான் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் நடிகர் விஜய். அதன் காரணமாகவே எனது மகனின் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நடிகர் விஜயை நேரில் சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்வான். அவனுக்கு தற்போது வரை கடவுள் என்றால் அது நடிகர் விஜய் தான் என குறிப்பிட்டிருக்கிறார் நாசர்.